நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
0 கோடி மதிப்பிலான 493 புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டவும், கருணை அடிப்படையில் 106 நபர்களுக்கும், மாநகராட்சியின் சுகாதாரத்தில் ஒப்பந்த அடிப்படையில் 453 மருத்துவ அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கும் பணி நியமன ஆணைகள் வழங்குவதற்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இவ்விழா
மேயராக பொறுப்பேற்று சிங்கார சென்னை என்ற திட்டத்தை அறிவித்து அதுவரை இல்லாத வரையிலே புதிய சென்னையை உருவாக்கிய முக்கியமான பெருத்தல் ஒருவராக நம்முடைய முதல்வர் அவர்கள் அன்றைக்கு விளங்கினார்கள். அதைத் தொடர்ந்து நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக மேயராக பொறுப்பேற்று அவர் வழிகாட்டுதலே பல்வேறு பணிகளை இந்த மாநகராட்சியினுடைய உயர்வுக்காக பணியாற்றியிருக்கிறார். தொடர்ந்து இன்றைக்கு மேயர் பிரியா அவர்கள், துணை மேயர் மகேஷ்குமார் அவர்கள், மாநகர மன்ற உறுப்பினர்கள், குழுவினுடைய தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள் மற்றும் ஜோனல் சேர்மன் அனைவருமே கிட்டத்தட்ட 200 பேருக்கு மேலாக இந்த சென்னை மாநகர வளர்ச்சிக்கு அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பெருமக்கள், சென்னையில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு துணையாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்றாண்டு காலத்தில் மட்டும் நம்முடைய முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் கிட்டத்தட்ட சாலைகள் பெருமளவிலே புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றன. மழைநீர் வடிகால்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. அனைத்து ஏரிகளையும் தூர்வாரப்பட்டிருக்கிறது. 2000 கிலோமீட்டருக்கு மேலாக ஆகாய தாமரை அகற்றப்பட்டிருக்கிறது, உருவாக்கப்பட்டிருக்கிறது. பொது விநியோக திட்டத்திலே அத்தனையிலும் கடைகளையும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் விளக்கு வசதி, நடக்க பாதை இருக்கிற இடங்களிலெல்லாம் சாலையோரத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் தேவையான அத்தனை அடிப்படை வசதிகளையும் இந்த மாநகராட்சி செய்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த 2 முறை 3 முறை இதுவரை பெருமழை வந்திருக்கிறது. மாநகராட்சியிலே வெள்ளம் வந்தபோது கடந்த காலத்தில் 2 நாட்கள், 3 நாட்கள், 5 நாட்கள், 10 நாட்கள் இருந்த இடமெல்லாம் இன்றைக்கு 2 நாட்களில் வெள்ளம் வடிய வைத்து மிக முக்கியமாக பணியாற்றி இருக்கிறார்கள். பத்திரிகையாளர்களும் சரி, அங்கே இருக்கிற பொதுமக்களும் சரி, மாநகராட்சியில் இருக்கிற அலுவலர்கள் மிக சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார் என்று மாநகராட்சி அலுவலர்களுக்கு பாராட்டியதோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் மிக சிறப்பாக மகிழ்ச்சி அடைந்தார். மாநகராட்சி ஊழியர்கள், ஆணையர் மற்றும் துணை ஆணையர் பெருமக்கள் எல்லாம் இரவு பகல் பாராமல் தொடர்ந்து அவர்களுக்கு இல்லம் என்பதே இல்லை. தொடர்ந்து மழை காலத்திலும் தொடர்ந்து அவர் சாலையிலே தான் இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதை இன்னும் அதிகப்படுத்தலாமா என்பதை உத்தரவுக்காக காத்திருக்கிறோம். இதே மாநகராட்சி.
அலுவலக கட்டிடம் புதிதாக கட்டுவதற்காக நம்முடைய முதலமைச்சர் 73 கோடி ரூபாய் தந்து 300 இருக்கைகள் கொண்ட அனைத்து சௌகரியங்களும் கொண்ட புதிய மன்ற கூட்டம் நடத்துவதற்குரிய வசதியை இன்னும் ஒரு மாத காலத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்களே அடிக்கல் நாட்டை திறந்து வைக்க இருக்கிறார்கள். நான் இதெல்லாம் சொல்வதற்கு காரணம், ஆனால் ஏற்கனவே நடக்க பாதை, இருக்க இடம், பார்க்க வெளிச்சம், படிக்க பள்ளி என்று அனைத்து துறைகளிலும் மாநகராட்சி பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கூட நகர்ப்புற நமது NULM மூலமாக 500க்கும் மேற்பட்ட டாக்டர்கள் இன்றைக்கு நியமித்து அவர்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. பள்ளி ஆசிரியர்கள் புதிதாக நியமிக்கப்பட இருக்கிறார்கள். இந்த பள்ளி இங்கே ஒரு காலத்திலே தலைவர் மேயராக இருந்த காலத்தில் தான் 1 லட்சம் மாணவர்களை கடந்து அந்த காலத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. மாநகராட்சி பள்ளிகள் இன்றைக்கு மிக சிறப்பாக சென்னை பள்ளி என்று புதிதாக பெயர் பெற்று தனியார் பள்ளியை போல சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது. அத்தனை பெருமைகளும் இங்கு பணியாற்றுகிற அலுவலாளர்கள், அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் அனைவருக்குமே நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். பிறகுதான் சென்னையிலே புதிய பாலங்கள் 5 இடங்களிலே புதிய பாலங்களையும் உருவாக்கி இருக்கிற போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக அந்த பணியும் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே சென்னை சிங்கார சென்னை என்பதை இன்னும் விரிவுபடுத்தி சென்னை அருகில் இருக்கின்ற பகுதிகளிலே அதிகமாக மக்கள் வசிக்கின்ற பகுதியிலே சென்னை மாநகராட்சியோடு இணைத்து மிகப்பெரிய ஒரு மாநகராட்சியாக இந்தியாவில் இருக்கிற 4 பெரிய மாநகராட்சிகள் ஒன்றாக சென்னை மிளிரும். அதற்கு நம்முடைய முதலமைச்சர் நமக்கு ஆதரவு அளிக்கிறார். பணியாற்றுகிற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகரன்ற உறுப்பினர்கள் அதை நோக்கி சிங்கார சென்னையை மேலும் விரிவுபடுத்தி செயலாற்ற அத்தனை பேரும் நாம் பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்று சொல்லி இப்படி பாடுபட்டதன் காரணமாக இந்த அரசுக்கு, நம்முடைய முதலமைச்சருக்கு சென்னையில் இருக்கிற மக்கள் மேலும் ஆதரவை தந்து அவர் இருக்கிற வரை அவர்தான் முதலமைச்சர் என்ற நிலையை உருவாக்குவதற்கு நாம் பாடுபடுவோம் என்று சொல்லி வந்திருக்கிற இதற்காக உழைத்த அத்தனை பேருக்கு எனது நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியிலே வந்து பங்கேற்கிற நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர் முதல் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்கின்ற காலத்திலும் சரி, தொடர்ந்து அதற்கு பிறகு முதலமைச்சராக துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற காலத்திலும் சரி, அத்தனை பேருமே சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, அமைச்சர் பெருமக்களும் சரி, அவரை அழைத்து அவர் கையால் இதை தொடங்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் விரும்புகிறோம். அந்த வகையிலே தான் அவரை இன்றைக்கு நாங்கள் அழைத்திருக்கிறோம். நான் மட்டுமல்ல, சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல, பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட கட்சியிலே ஒரு திருமண நிகழ்ச்சி என்று சொன்னால் கூட இன்றைக்கு அவரை வைத்து செய்ய வேண்டும் என்று நான் சொல்வதற்கு காரணம், அதற்கு நம்முடைய தளபதிக்கு பின்னால் இவர் இருப்பார், இந்த வழக்கு இயக்கத்தை வழி நடத்துவார், நம்மை வழி நடத்துவார் என்ற நோக்கத்தோடு தான் இந்த மாநகராட்சியினுடைய இந்த திட்டங்களை துவங்கி வைக்க அவரை கேட்டபோது உடனடியாக ஒப்புக்கொண்டு இங்கு வருகின்றிருக்கிறார். அவரை உங்கள் அனைவரின் சார்பாக எனது நன்றியை தெரிவித்து வருக வருக என்று அழைத்து அமைகிறேன். வணக்கம், நன்றி. இந்த திட்டத்தை துவக்கி வைக்கவும், முடிவுற்ற திட்டங்களை துவக்கி வைக்கவும், புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டவும் கேட்டுக்கொண்டு அமைகிறேன். வணக்கம், நன்றி.
அடுத்து 279.50 கோடி ரூபாய் மதிப்பிலான 493 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடிக்கல் நாட்டுவதிலும் 600 பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்குவதிலும் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். சமீபத்தில் சென்னையில் 2 முறை பெருமழை வந்துச்சு, ஒரு புயலும் வந்துச்சு. இந்த 2 இயற்கை சீற்றத்திலையும் மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் நம்முடைய கழக அரசு சிறப்பாக செயல்பட்டது. அதற்கு அண்ணன் அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் சென்னை மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய தலைவர் அவர்கள், முதல்வர்கள் எப்பொழுதுமே சொல்லுவாங்க, அண்ணன் நேரு அவர்களிடத்தில் ஒரு பொறுப்பை ஒப்படைத்து விட்டால் அது ஏற்கனவே 50% வெற்றி என்று. அதன்படி அந்த மழை வெள்ள நேரத்தில் சிறப்பாக செயல்பட்டதற்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக பெருநகர சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், பணியாளர்கள் மிகச் சிறப்பாக பணிகளை மேற்கொண்டு பாதிப்புகளை தவிர்த்தீங்க. அதற்கு என்னுடைய பாராட்டுகளை நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்னையினாலே நம்ம எல்லாருக்கும் மனசில் வர்ற ஒரு வாக்கியம் என்னன்னா, வந்தாரை வாழ வைக்கும் சென்னை அப்படின்னு சொல்லுவாங்க. பலருடைய வாழ்க்கை தரத்தையே ஒரு நகரம் உயர்த்தி இருக்கு. சென்னை பட்டணம் அப்படின்ற ஒரு கிராமம் இன்னைக்கு எல்லாருக்குமான மாநகரமாக மாறி இருக்குன்னா அதற்கு பின்பு ஒரு வரலாறு இருக்கு. நாடு என்று பெயர் வச்சார். அவருடைய தம்பி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் நம்முடைய மாநகருக்கு சென்னைன்னு பேர் வச்சார். சென்னையோட வளர்ச்சிக்கு அன்னைக்கும் சரி, இன்னைக்கும் சரி, என்னைக்கும் சரி நம்முடைய கழக அரசு ஏராளமான திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். சென்னையில் முதல் முதல்ல மேம்பாலத்தை கட்டியது கலைஞர் ஆட்சி காலத்தில் தான். முதல் மேம்பாலம் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை மேம்பாலங்களையும் நம்முடைய கழக ஆட்சியில் கட்டப்பட்ட மேம்பாலங்கள் தான். சென்னையில் டைடல் பார்க் மற்றும் ஐடி கார்னர் கொண்டு வந்து ஐடி துறையில் சென்னையில் முதன்மை மாநிலமாக்க வழி செய்தது நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில் தான். பல திட்டங்களை கொண்டு வந்ததும் நம்முடைய கழக அரசு தான். எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்ற நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியுடைய அடிப்படையை போல சென்னை எல்லோருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. சென்னையோட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயராக இருந்தவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சிங்கார சென்னைக்கு பிறகு மாண்பு முதலமைச்சருடைய சிங்கார சென்னை 2.0 என மாபெரும் கனவு தற்பொழுது சாத்தியப்பட்டு வருகின்றது. குறிப்பாக சென்னையுடைய சீரான வளர்ச்சியை உறுதி செய்ய வடசென்னை வளர்ச்சி திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ரூபாய் 6000 கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. சுற்றுலாவை மேம்படுத்த நடவடிக்கைன்னு பல விஷயங்கள் இன்னைக்கு சென்னையில் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஹாப்பனிங் சிட்டி அப்படின்ற ஒரு சொல் வார்த்தை ஆங்கிலத்தில் உண்டு. அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு சென்னை ஒரு ஹாப்பனிங் சிட்டியாக மாறிட்டு இருக்கு. மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் தனக்குள்ள சென்னை வச்சிருக்கு.
மக்கள் உடற்பயிற்சி கூடங்கள், பூங்காக்கள் அப்படின்னு பல இடங்கள்ல அமைச்சிருக்கிறோம். குழந்தைகள் விளையாட சூழல், பிள்ளைகள் விளையாட்டு பயிற்சி எடுப்பதற்கான வாய்ப்புன்னு எல்லாம் இன்னைக்கு ஒரே இடத்துல கிடைக்குது. சிங்கார சென்னை 2.0 திட்டத்தின் கீழே கடந்த 3 ஆண்டுகள் மட்டும் 1012 பணிகள் ரூபாய் 901 கோடி மதிப்பீட்டில் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. மற்றும் கண்ணகி நகர் ஆகிய இடங்கள்ல 2 புதிய பூங்காக்கள் திறக்கப்பட்டிருக்கு. எழில் நகர், கண்ணகி நகர் மற்றும் அம்பத்தூர் உள்ளிட்ட 8 இடங்கள்ல புதிய விளையாட்டு திடல்கள் திறக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒட்டுமொத்தமா 17 பணிகள் ரூபாய் 30 கோடி மதிப்பீட்டில் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ரூபாய் 280 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 493 பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்போடு அழைக்கின்றோம். கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. திரு இம்தியாஸ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மங்கம்மாள் அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மோசஸ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். வெங்கட பிரசாத் அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். காமாட்சி அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். குமாரவேல் அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். ராஜு அவர்களை பணி நியமன ஆணை பெற அழைக்கின்றோம். மஞ்சு அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களுக்கு பணி நியமன ஆணை டாக்டர் ஸ்ரீநிதி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இவருக்கு மருத்துவ அலுவலருக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. ஞானஜோதி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். செவிலியருக்கான பணி நியமன ஆணை இவருக்கு வழங்கப்படுகிறது. அஸ்விதா அவர்களுக்கு துணை செவிலியருக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. கோமதி அவர்களுக்கு துணை செவிலியருக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. சண்முகவேல் அவர்களுக்கு ஆய்வக நுட்புணர் பணிக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. ஷில்பா அவர்களுக்கு ஆய்வக நுட்புணர் பணிக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. ஹரிஹரன்.
3 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தும், கருணை அடிப்படையில் 106 நபர்களுக்கும் சுகாதாரத்துறையில் ஒப்பந்த அடிப்படையில் 453 மருத்துவ அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணி நியமன ஆணைகளை இன்று வழங்கி விழாவினை சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் இவ்விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பித்த மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை உரித்தாக்குகிறேன். மேலும் இவ்விழாவில் முன்னிலை வகித்த மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், இவ்விழாவில் பங்கேற்று சிறப்பித்த நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், மதிப்பிற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், நிலைக்குழு தலைவர்கள், மண்டல குழு தலைவர்கள், நியமனக்குழு உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அனைத்து அலுவலர்கள், மதிப்பிற்குரிய அனைத்து செய்தியாளர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியை உரித்தாக்குகிறேன். நன்றி, வணக்கம்.